எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு விரோதமாய் யார் எப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டினாலும் அதை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் யார் ஆலோசனை பண்ணினாலும், யார் என்ன திட்டங்களை தீட்டினாலும் அதை அபத்தமாக்குகிறதுக்கு, அதாவது ஒன்றுமில்லாமல் போவதற்கு என் தேவன் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நேற்றைய தினத்தில் கூட உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற, வழக்காடுகிற, பரிந்து பேசுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார் என்று ஆண்டவர் தம்முடைய சத்திய வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்தினார். இன்று நாளிலே தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமான ஆலோசனைகளை கூட தேவன் முறித்து போடுவாராம். இங்கே அக்கித்தோப்பேல் என்கிற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த அகித்தோப்பேல் ஒரு நல்ல ஆலோசனைக்காரன், நல்ல ஞானமுள்ள மனிதன். தாவீதுக்கு ஆதரவாக இருந்தான். அநேக யுத்தங்களிலே தாவீதுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அவன் ஜெயம் பெறுவதற்கு வேண்டிய வழிகளை அவன் காட்டி கொடுப்பான். தேவன் தாவீதோடு அவனை இணைத்து வைத்திருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் தாவீதுக்கு விரோதமாக அவனுடைய மகன் அப்சலோம் எழும்பின பொழுது இந்த அகித்தோப்பேல் தாவீதை விட்டுவிட்டு அப்சலோமுக்கு ஆலோசனை கொடுக்க கடந்து போய்விட்டான். அப்சலோம் ஆண்டவருடைய பிள்ளையாகிய தாவீதுக்கு விரோதமாக, தன் தகப்பனுக்கு விரோதமாகவே அவன் செயல்பட ஆயத்தப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே அகித்தோப்பேல் அப்சலோமுக்கு ஆதரவான ஆலோசனைகளை கொடுக்க கடந்து போகிறான். அப்பொழுது தாவீது மிகவும் பயந்து, ஆண்டவரே, இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி போடுவீராக என்று விண்ணப்பம் பண்ணுகிறான். அதை போலவே அகித்தோப்பேல் சொன்ன நல்ல ஆலோசனைகளை ஆண்டவர் அபத்தமாக்கி போட்டார். இது நிமித்தம் தாவீதுக்கு வரவேண்டிய இருந்த பொல்லாப்பு அப்சலோமுக்கு கடந்து போனது. தாவீது காப்பாற்றப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இதன் மூலமாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எப்படிப்பட்ட ஆலோசனைகளை தீட்டினாலும், எப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த நினைத்தாலும் தேவன் அவைகளை ஒன்றுமில்லாமல் இல்பொருளாக்கி போடுவார். அதனால் கவலைப்படாதிருங்கள். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆகினாலே கலங்காதிருங்கள். எத்தனையோ பேர் தேவ பிள்ளைகளாக உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம், சில ஆலோசனைகளை திட்டங்களை தீட்டலாம், சில தீவிரமான சிந்தனைகளோடு உங்களுக்கு விரோதமாய் புறப்பட்டு வரலாம். கவலைப்படாதிருங்கள். அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கி தாவீதை காப்பாற்றின அதே தேவன் இன்று உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் யார் கூட்டம் கூடினாலும் கவலைப்படாதிருங்கள். அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல, அது மனிதர்களால் உருவாக்கப்படுகிற கூட்டம். அவைகள் ஒன்றுமில்லாமல் போவதற்கு தேவன் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தேவ பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கு விரோதமாய் அநேக ஆயுதங்கள் எழும்பினாலும், அநேக ஆலோசனைகள் உண்டானாலும் அவைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும் என்று இந்த நாளின் சத்திய வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனை அபத்தமாக்கினது போல தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆலோசனைகளையும் ஆண்டவர் அபத்தமாக்கி விடுவீரா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஆமென்.